ஏ சார்.
திருட சார், திருட சார், என்னை எதுவும் பண்ணிடாதீங்க. எங்கள் அண்ணன் நினச்சி ஏதாச்சும் பண்ணிடுங்க. நாளைக்கு எங்கள் அப்பா பீஸா வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் சாப்பிட முடியாத போயிடும்.
விஷம் விஷம் என்னை மட்டும் கோத்து விடுது பாரு. உன் லேப்டாப் குடுறா.
இதோ தரேன் சார்.
அது என்னடா ஸ்மார்ட் வாட்சா? அதே கழட்டுறா.
இந்தாங்க சார், இதையும் வச்சுக்கோங்க சார்.
ஏ அது என்ன ஷாப்பிங் போயிட்டு வந்திருக்கியா? அதையும் குடுறா. ரெண்டு கையிலயும் பொருள் இருக்கு, எப்படி வாங்கணும்னு தெரியல.
என்கிட்ட கொடுங்க சார், நான் வச்சுக்கிறேன். யாரா இவன்? அவனே கட் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நம்ம கிட்டே கொடுக்குறான். டேய் குடுறா துப்பாக்கிய. நான் போடுற வரைக்கும் ஹேண்ட்ஸ்அப்லேயே நிற்கணும், சரியா? ஓகே, ஸ்டெப் ஆகிட வேண்டியதான்.
லேப்டாப்பு, ஸ்மார்ட் வாட்சு, புது ட்ரெஸ், இனி சரியான வேட்டை தான் பார்ப்போம். ஐ ஸ்மார்ட் வாட்ச், இதெல்லாம் ஓடவே இல்லை, ஓடாத வாட்ச் அது.
ஐயோ போச்சா?
வாங்கிட்டு வந்திருக்கோம், இதாவது ஷூட் ஆகுதான்னு பார்ப்போம். ஐயே இது என்ன பழைய ட்ரெஸ்ஸா?
ஓ, இதுவும் புது ட்ரெஸ் இல்லையா?
சரி லேப்டாப் ஆகுது எவ்வளோ தேருதுன்னு பார்ப்போம். ஐயே இவன் ஸ்கூல் பையனா?
லேப்டாப்புன்னு நினச்சி இதையும் ஏமாந்துட்டோமே.
சரியான வேட்டையா இருக்கும்னு நினைச்சா நம்ம இப்படி ஏமாந்துட்டோமே.
புண்ணியவன் ஸ்கூல் பேக் வாங்கிட்டு போயிட்டான்.
ஜாலி தான். இதை வச்சு ஒரு பத்து நாள் லீவு போட்டுற வேண்டியதான். அடிச்சுக்கோடா.